எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போர்வெல் போட்டால் என்ன காஸ்ட் வரும் போன்ற தகவல் பார்க்கலாம். நம்ம கடந்த ரெண்டு வருடமாக வந்து ரேட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டத்திலும் என்ன ரேட்டு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம போர்வெல் ஃபீல்டு இருக்கனால வந்து நம்ம ஓரளவுக்கு கரெக்டாக ரேட்டு சொல்ல முடியுது. நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதே மாதிரி வந்து லைக் போடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து விவசாயத்துக்கு ஆறரை போர் ஓட்டுறாங்க. ஒரு சில இடத்துல போர் மூடுது, மண் சரியுது, மோட்ரு மாட்டிக்குது. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர் சைஸ் வந்து பெருசாக போடுறாங்க. அதனால் வந்து மோட்ரு ஃப்ரீயாக போயிட்டு வரும், மோட்ரு வந்து போரில் வந்து மாட்டாது. அதுக்கு வந்து ஏழரை போர் எட்டரை இன்ச் சைஸ் ஓட்டுறாங்க அவங்க தகுதிக்கேற்ப. நம்ம மேக்ஸிமம் வந்து ஆறரை போர்னு அதுக்கான ரேட்டு கொடுத்துருக்கேன். இதே ஏழரை போர் எட்டரை போருக்கான ரேட்டு வந்து நீங்கள் எனக்கு கீழே என் நம்பர் கொடுத்துருக்கு, கால் பண்ணி கேட்கலாம். பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து இரநூறு வரைக்கும் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு ஓட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பிவிசி பைப் பிடிக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல வந்து அஞ்சு ரூபா கூட ஓட்டுறாங்க, கம்மியாக ஓட்டுறாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பிவிசி பைப் அதிகமாக பிடிக்கும், அதனால் ரேட்டு வந்து கொஞ்சம் அனுசரித்து ஓட்டுவாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூபா, முந்நூறுலேருந்து நானூறுரூவா பார்த்தி நானூறு அடிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு, நானூறுலேருந்து ஐநூறு அடிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு, ஐநூறுலேருந்து அறுநூறு அடிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு, ஆறுநூறு டு ஏழ்நூறு நூற்றி அறுபது, ஏழ்நூறு டு எட்நூறு இரநூறு, எட்நூறு டு தொள்ளாயிரம் இரநூத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்து டு ஆயிரம் முந்நூற்றி ஐம்பது. பிவிசி பைப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப பைப் போடுறாங்க, பத்து இன்ச்சு ஏழு இன்ச்சு. பத்து இன்ச்சு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு ஆறுநூறு ஒரு அடிக்கு பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ஏழு இன்ச்சு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு. இது பைப்போட வெயிட் பொறுத்து ரேட்டு மாறும். நீங்கள் பைப் வெயிட் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, உங்களுக்கு காசு சேவ் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேட்டு கம்மி பண்ணி போடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும், திக்னஸாக இருக்கணும்னா நம்ம வந்து வெயிட்டு கூட கூட கொடுத்து வாங்கலாம். இது ஃபினோலெக்ஸு அப்போலோ பைப் கூட போடுறாங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா டீசல் ரேட்டு தகுந்தாப்புல தான் கொடுத்துருக்கேன். இதே எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்பி எலெக்ஷன் வரலாம் ரேட்டு குறையலாம், குறைஞ்ச ட்ரில்லிங் ரேட்டு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரில்லிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு தான் போயிட்டுருக்கு. இன்னும் எலெக்ஷன் வரனால இதோ டீசல் ரேட் குறைஞ்சா குறையலாம், டீசல் ரேட்டு ஏறினா ட்ரில்லிங் ரேட் ஏறலாம். இந்த வருஷம் கொஞ்சம் மழை கம்மினால வந்து வண்டிக்கு பிஸியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரேட்டு ஏறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம போர்வெலுக்கான மோட்ரு அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் கொடுத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர் மூணு மாவட்டத்துக்கும் இந்த ரேட்டு பொருந்தும். நம்ம பார்த்திங்கன்னா அதில் மோட்ரு, வீட்டுக்கு தேவையான மோட்ரு, விவசாய தேவையான motor, auto starter, Ashirvad pipe, Finolex cable எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம நேட்டிவ் கோயம்புத்தூர்னால பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து யூனிட் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சைடு பண்ணிகிட்டு இருக்கனால வந்து நான் ரேட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.